பெண்களுக்கு ஏற்படும் தொந்தரவுகளில் கருப்பை தொந்தரவுகளுக்கு அடுத்தபடியாக மார்பக கட்டிகளே மிக காமனாக உள்ளன. மார்பகத்தில் ஏற்படும் அனைத்து கட்டிகளும் பயம் கொள்ளும் அளவிற்கு புற்றுநோய் கட்டிகளாக இருக்க வாய்ப்பு கிடையாது. எனினும் அதை பற்றின அச்சம் அனைவருக்கும் உள்ளது. இன்றைய எபிசோடில் அதை பற்றின அச்சம் தீர அனைத்து விஷயங்களையும் தெளிவாக அறிவோம். நான் டாக்டர் அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம் அண்ட் ஸ்ரீ சக்ரா ஹாஸ்பிட்டல். எங்களுடைய மற்ற பயனுள்ள வீடியோக்களை காண சக்தி ஃபர்டிலிட்டி எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணலாம். மார்பக கட்டிகள் இது யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்படலாம். இது ஏற்பட்ட உடனே நாம் இதற்காக பரிசோதனை செய்து கொள்வது மிக அவசியம். ஏங்க டாக்டர் எந்த கட்டியாக இருந்தாலும் பரிசோதனை செஞ்சுக்கணும்னு அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஏற்படும் அச்சம்தான். எந்த கட்டியாக இருந்தாலும் அது புற்றுநோய் கட்டி இல்லை என்பதை எந்த நிலையிலாவது அதை ஊர்ஜிதம் செய்து கொண்டால் மட்டுமே அதுக்கான தீர்வாக அமையும். ஸோ மார்பக கட்டிகள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு ஒரு அறிகுறியை ஏற்படுத்தும், பெரும்பாலும் மார்பகங்களில் வர்ற கம்ப்ளைண்ட்ஸ் என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். யூஸ்வலாக ஒரு பீரியட்ஸ் ஆகும் பொழுது அனைவருக்குமே மார்பு வந்து ரொம்ப வெயிட்டான மாதிரி ஒரு அறிகுறி ஏற்படும். சில நோயாளிகளுக்கு நிப்பிள் வழியாக ஒரு இரத்த கசிவோ நீர் போன்ற ஒரு திரவ கசிவோ ஏற்படலாம். சில பேருக்கு மார்பில் வந்து ஜென்ரலாகவே ஒரு ஹெவியாகி கட்டியான மாதிரி இருக்குதுங்க டாக்டரும்பாங்க. சில பேர் அதில் வந்து ஒரு தனியாகவே ஒரு கட்டி உருவாகி வளர்ந்து கொண்டிருக்குது, ஆனால் எந்த விதமான வலியும் ஏற்படல, அதனால் நானும் கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படிம்பாங்க. சில பேர்த்துக்கு மார்பிள் இல்லாமல் அக்குள் பகுதியில் கட்டிகள் ஏற்படலாம். ஸோ இந்த கட்டிகள் வந்து சாதாரண நெறிக்கட்டியாக தான் இருக்கும். கழுத்து பகுதியில் தொடைப்பகுதியிலெல்லாம் நெறி கட்டுற மாதிரி அக்கள்லையும் ஏற்படுதுன்னு நானும் விட்டுட்டேங்க டாக்டர்னு சொல்லி வருவாங்க. சில பேர் வந்து எந்த கட்டியுமே இல்லாமல் நிப்பிள் மட்டும் உள் இழுத்துப்பட்டு கொண்டு போய் கொண்டு இருக்கும். ஸோ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் தோல் பகுதி மட்டும் ரொம்ப சிவப்படைஞ்சு ஒரு மாதிரி ஆரஞ்சு பழ தோல் மாதிரி பக்கரிங்கன்னு சொல்லுவோம், புள்ளி புள்ளியாக ஆன மாதிரி அரிப்பெடுத்து வீங்க ஆரம்பிச்சுக்கும். ஸோ இத்தனை வகையான தொந்தரவுகளும் அனைத்துமே வந்து ஒரு புற்றுநோய் கட்டிக்குண்டான அறிகுறி கிடையாது. பெரும்பாலும் மார்பில் ஏற்படுற 90% கட்டிகள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த 90% கட்டிகளுமே நாம் பரிசோதனை செய்து கொண்டு இது புற்றுநோய் கட்டி இல்லை என்பதை நாம் ஊர்ஜிதம் செய்து கொள்ளலாம். அது வந்து 10 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 20 வயதாக இருந்தாலும் சரி, 60 வயது பெண்களாக இருந்தாலும் இதை நாம் திரும்ப திரும்ப டெஸ்ட் செய்து இது புற்றுநோய் கட்டி இல்லை என்பதை ஊர்ஜிதமாக அறிந்து கொண்டால் மட்டுமே நாம் இதற்கான சிகிச்சையை மேற்கொள்ள முடியும். ஸோ மார்பகங்களில் என்ன கட்டிங் டாக்டர் அப்படி காமனாக வரும் அப்படின்னா, பெரும்பாலும் பிரெஸ்டில் வந்து கர்ப்பப்பையில் ஏற்படும் ஃபைப்ராய்டு கட்டிகளைப் போலவே மார்பகங்களையும் ஃபைப்ராய்டு கட்டிகளே ரொம்ப காமனாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்து புற்றுநோய் கட்டிகள் மார்பகங்களில் வருது. ஆனால் புற்றுநோய் கட்டிகளோட அறிகுறிகள் என்ன அப்படின்னா, நான் முன்னே சொன்ன அனைத்து அறிகுறிகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸோ புற்றுநோய் கட்டிகள் யார் யாருக்கு ஏற்படலாம், யார் யாரெல்லாம் மார்பகங்கள் புற்றுநோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்புள்ளது அப்படின்னா, ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்து பூப்படைந்த பெண்கள், ரொம்ப இள வயதிலேயே ஒரு 35 வயதிலேயே மாதவிடாய் நின்ற பெண்கள், குழந்தை பேரின்மை இல்லாத பெண்கள், இதே சமயம் நிறைய கருத்தடை மாத்திரைகள் உட்கொண்ட பெண்கள், அதே மாதிரி நம்மளோட க்ளோஸ் பிளட் ரிலேட்டிவ்ஸ், ஒரு அக்காவோ அம்மாவோ சித்தியோ இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் பிளட் ரிலேட்டிவ்ஸ்குள்ளார யாராச்சுக்கு மார்பக புற்றுநோய் வந்த பெண்மணிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன காமனாக இருக்குன்னா, உடம்புல இருக்கிற ஈஸ்ட்ரஜனுங்கிற ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக காமனாக இருக்குது. எனக்கு எந்த அறிகுறியுமே இல்லை, ஆனால் எனக்கு வந்து பயமாக இருக்குது, நான் வந்து எப்படியாவது டெஸ்ட் பண்ணி இது இல்லைங்கிறத நான் கண்டுபிடிச்சிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது முடியும். மேமோகிராஃபி இதற்காகத்தான் பிரத்யேகமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எக்ஸ்ரே கருவி. இதன் மூலியமாக நம் கண்ணுக்கு கைக்கு தட்டுப்படாத ஒரு கட்டிகளாக ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தாலும் கூட மேமோகிராஃபி மூலியமாக அதை வந்து கண்டுகொள்ளலாம். இதற்காக மேலை நாடுகள்ல எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கம்பல்சரி எல்லா பெண்களுக்குமே 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு கம்பல்சரி கவர்மெண்ட் வந்து இதை பண்ணி கொடுக்குது. நம் வந்து இதற்கான விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக உள்ளதுனால நம் நாடுகளில் அதை பண்ணுறதில்ல. ஆனால் 40 வயதை கடக்கும் பொழுது அனைத்து பெண்களுமே ஒரு முறையாவது நம் வந்து எப்படி ஒரு 40 வயசு ஆச்சுனாலே ஒரு ஐ செக்கப் பண்ணுறோம், ஒரு சுகர் இருக்கான்னு பார்க்குறோம், ஒரு பிளட் ப்ரெஷர் இருக்கான்னு பார்க்குறோம், ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கான்னு பார்க்குறோம், இது எல்லாமே இசிஜி பார்க்குறோம், இதெல்லாமே பார்த்துக்கிற மாதிரி கம்பல்சரி எல்லா பெண்களுமே 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அனைவரும் ஒரு முறையாவது மேமோகிராஃபி டெஸ்ட் பண்ணி பார்த்து கொண்டோமானால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வராமல் நாம் தவிர்க்க முடியும். ஓகேங்க டாக்டர், எனக்கு ஏற்கனவே கட்டி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, உடனடியாக இதற்கான மருத்துவரை அணுகி எஃப்என்ஏசின்னு ஒரு ரொம்ப பேசிக்கான டெஸ்ட், ஓபியில் 5 நிமிடங்களில் பண்ணக்கூடிய ஒரு பரிசோதனை. அந்த பரிசோதனை மூலமாக ஒரு சிறு ஊசி மூலியமாக அந்த கட்டியில் உள்ள அணுக்களை எடுத்து மைக்ரோஸ்கோப் மூலியமாக பார்த்தோம்னா இது என்ன கட்டிங்கிறது நம்மளுக்கு சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ இது வந்து மிக மிக அவசியமான ஒரு டெஸ்ட் ஆகும். இன்றைய இந்த வீடியோ பதிவின் மூலமாக நான் ரொம்ப மிகவும் முக்கியமான மேமோகிராஃபி மற்றும் எஃப்என்ஏசி அப்படிங்கிற இரு முக்கியமான பரிசோதனை முறைகளை அனைவருக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். சரிங்க டாக்டர், ஒரு கட்டி வந்துருச்சு, சின்ன குழந்தையா இருக்குது, 13 வயசு தான் ஆச்சு, இந்த வயசில் போய் அதை போய் ஆப்ரேட் பண்ணுமா அப்படின்னா, கண்டிப்பாக மார்பகங்கள் ஏற்படும் எந்த வகையான கட்டியாக இருந்தாலும் அதை நீக்கிக் கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று. ஏன்னா நம்ம எந்த பரிசோதனை பண்ணாலும் அதை நீக்கி அதை ஃபுல்லாக பரிசோதனை பயாப்சி செய்து கொள்ளும் அளவிற்கு அது சென்சிட்டிவான டெஸ்டாக இருக்க போகிறதில்லை. அதனால் மார்பகங்கள் ஏற்படும் அனைத்து கட்டிகளுமே அதை நீக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளது. ஆகையால் இன்றைய நவீன உலகில் ஒரு புற்றுநோயை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இதற்காக பிரத்யேகமாக முன்கூட்டியே பல பரிசோதனைகள் உள்ளன. அதை மேற்கொண்டமையானால் பெரிய பெரிய தொந்தரவுகளை தவிர்க்க முடியும். மார்பகங்களில் ஏற்படும் அனைத்து கட்டிகளுமே அதை நீக்கிக் கொண்டு அதனால் ஏற்படும் அந்த சந்தேகங்களை போக்கிக் கொள்வது மிக அவசியமான ஒன்று. எந்த கட்டியாக இருந்தாலும் பயம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய சிகிச்சை சிறப்பான முறையில் வெற்றியடைந்து ஆரோக்கியமான நல்வாழ்வை பெற அன்பு வாழ்த்துக்களுடன் டாக்டர் அசோக். நன்றி, வணக்கம்.